வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மே ஒன்பது போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட செவனகல வீடொன்றிற்கு நட்ட ஈட்டை ராஜபக்ச ஒருவர் பெற்றுள்ளதாகவும், ஆனால் காணி மற்றும் வீட்டின் உரிமையாளர் குறித்த ராஜபக்ச அல்ல எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தள பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மற்றுமொரு மக்கள் பேரணியில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இது தொடர்பான இழப்பீடுகள் தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆறு மாதங்கள், அரசாங்கத்திற்கு நான்கு மாதங்கள், ஆனால் எம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதனை நாம் நிரூபித்துள்ளோம் என ஆளும் தரப்பு எம்பி தேவானந்த சுரவீர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் அரசை ஆதரிக்குமாறு கூறிய அவர் வெற்றியில் எந்தவித சந்தேகமும் இல்லை எனவும் தாமே வெற்றி பெறுவோம் எனவும் கூறினார். அம்மட உடு அரசு சரியான பாதைக்கு விழுந்துள்ளது என்பதனை மக்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்புகளை தோற்கடித்து நாட்டை மீட்க முடியுமெனில் பாதாள உலக குழுக்களை அழிப்பதொன்றும் எனக்கு பெரிய விடயமல்ல. களத்தில் இறங்கி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டால் நிச்சயம் அதனை செய்வேன் என சரத் பொன்சேகா தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், இராணுவத்தினரை பாதுகாப்பு பணிகளில் அமர்த்தும் அளவுக்கு இன்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலைதூக்கியுள்ளன. அவர்கள் இன்று மிகவும் சுதந்திரமாக தமது செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. இது மிகவும் ஆபத்தான சூழலாகும். எனவே மக்கள் அச்சமின்றி சுதந்திரமாக வாழக்கூடிய சூழலை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும் போது துப்பாக்கி சூடுகளும் மனித படுகொலைகளும் அதிகரித்துள்ளதே தவிர குறைவடையவில்லை. அனுபவம் மிக்கவர்கள் களத்தில் இறங்கினால் மாத்திரமே இந்த நிலைமையை கட்டுப்படுத்த முடியும். அரசாங்கத்துடன் இணைவதற்கு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் சில இடங்களில் நாட்டை பற்றி பேசும் போது அரசாங்கத்தை பற்றி பேச வேண்டிய ஏற்படுகிறது. அரசியல் லாபத்திற்காக தாக்குதல்களை நடத்துபவர்கள் தாம் அல்ல. ஆனால் தவறுகள் இடம்பெறும் போது அவற்றை நிச்சயம் சுட்டிக்காட்டுவோம். இதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாதவர்கள் கூறும் கதைகள் தொடர்பில் நாம் கரிசனை கொள்ளவில்லை. களத்தில் இறங்கி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டால் நிச்சயம் அதனை செய்வேன். ஆனால் ஆலோசகர் என்ற பெயரில் அலுவலகத்தையும் வாகனங்களையும் வழங்கும் பொறுப்புகளை ஒருபோதும் ஏற்க மாட்டேன். பயங்கரவாத அமைப்புகளை தோற்கடித்து நாட்டை மீட்க முடியுமெனில் பாதாள உலக குழுக்களை அழிப்பதொன்றும் எனக்கு பெரிய விடயமல்ல என்று கூறினார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளார். அவர் ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையில், ஒற்றையாட்சியை நிராகரித்து சமஷ்டியை தீர்வாக ஏற்போம், இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ் தேசிய பேரவையாக சைக்கிள் சின்னத்தில் வடக்கு கிழக்கு எங்கும் போட்டியிடுகின்றோம் என்றார். மேலும் மக்கள் மாயையில் இருந்து எழுந்து உண்மையை புரிந்துவிட்டார்கள். பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் என்பிபியும் அனுரவும் சுட்டவடை இனி பொரியாது அவியாது என முழங்கியுள்ளார். நாட்டில் தற்பொழுது நிலவும் வெப்பமான வானிலையால் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்துமாறு, சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் மேல், வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, தென், வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும். அதற்கமைய குறித்த பகுதிகளில் முப்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் லேசான ஆடைகளை அணியுமாறும் நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதியளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனில் போரை நிறுத்தும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு பல வாரங்களாக முயற்சித்த பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தொடர்பில் தாம் அதிருப்தி அடைந்துள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த செவ்வியிலேயே இதனை குறிப்பிட்ட அவர், உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியின் நம்பகத்தன்மையை ரஷ்ய ஜனாதிபதி கேள்விக்கு உட்படுத்தியதால் அவர் மீது தாம் கடும் கோபம் கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் போர் நிறுத்தத்திற்கு அவர் உடன்படவில்லையாயின் ரஷ்யாவிடம் மசகு எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது ஐம்பது சதவீத வரி விதிக்கப் போவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த நேர்காணலின் போது அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு ஈரான் உடன்படவில்லை என்றால் ஈரான் மீது குண்டு தாக்குதல் அல்லது இரண்டாம் நிலை வரி விதிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலளித்த ஈரானின் ஜனாதிபதி மசூத், அமெரிக்காவின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஈரான் நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாது எனவும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் சாத்தியமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பொருளாதார ஒப்பந்தம் குறித்து ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தைகள் வேகமாக தொடர்வதற்கு பிரித்தானியா பிரதமர் அமெரிக்கா ஜனாதிபதியுடன் இணக்கம் தெரிவித்துள்ளார். குறித்த இருவரும் இது தொடர்பில் தொலைபேசி ஊடாக உரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேவை ஏற்படின் அமெரிக்கா வர்த்தக வரிகளுக்கு எதிராக பதிலடி கொடுக்க பிரித்தானிய அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அந்த நாட்டு அரசு தரப்பு தெரிவித்துள்ளன. எதிர்வரும் புதன்கிழமை முதல் அமலாக உள்ள பிரித்தானியா மகிழுந்து இறக்குமதிகள் மீதான அமெரிக்காவின் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்புக்கு முன்னதாக இறுதி நேரத்தில் வரி விலக்கு பெறும் நோக்கில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபட விரும்பவில்லை என பிரித்தானிய பிரதமர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். எனினும் பிரித்தானியாவுக்கு விலக்கு அளிக்கும் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் அமெரிக்கா மீது பரஸ்பர வரிகளை அறிமுகப்படுத்தும் உரிமையை கொண்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திமுகவிற்கு பாஜகவுடன் இரகசிய கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் திமுக இரகசியமாக அண்டர் கிரவுண்டில் சென்று வேலை செய்தது கிடையாது என்றும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய விழாவில் பங்கேற்ற அமைச்சர் நூறிற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் செய்தியாளரிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.